ஏப்ரல் இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை. மனுஷகுமாரன் வருவார். நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார். மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி நான்கு. கர்த்தருடைய வருகை சமீபமாயிருக்கிறது. நாம் கர்த்தருடைய வருகை எப்பொழுது இருக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோமோ அதைவிட கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபமாயிருக்கிறது. எப்போதும் ஆயத்தமான நிலைமையில் அவரை எதிர்நோக்குவோமாக. மனிதனுடைய இன்றைய நிலைமையை விளக்க ஒரு வேடிக்கையான சம்பவத்தை ஊழியர்கள் சொல்லுவது உண்டு. ஒரு மனிதனை சிங்கம் ஒன்று துரத்தி வர சிங்கத்திற்கு தப்பும்படி பாழும் கிணற்றுக்குள் அவன் குதித்தான். நல்ல வேளையாக அந்த கிணற்றில் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு ஆலமர விழுதை அவன் இறுக பற்றி கொண்டதினால் உயிர் தப்பிய போதிலும் அந்தரங்கத்தில் தொங்கிக் கொண்டிருந்தான். மேலே சிங்கம் உருமிக் கொண்டிருந்தது. கீழே பார்த்தபோது பாழும் கிணற்றின் ஆழத்தில் இரண்டு கருநாக பாம்புகள் இவன் எப்போது கீழே விழுவான், கொத்த வேண்டும் என்று படம் எடுத்து ஆடிக்கொண்டிருந்தன. இவன் தொங்கிக் கொண்டிருந்த விழுதையோ மேலே இருந்த ஒரு எலி கொஞ்சம் கொஞ்சமாக கடித்து அறந்து போகும் நிலைமைக்கு கொண்டு வந்துவிட்டது. ஆனால் அவனோ அருகிலிருந்த தேன் கூட்டிலிருந்து சொட்டிய தேனை தன் நாக்கை நீட்டி சுவைத்துக் கொண்டிருந்தான். தேன் ருசி அவனுடைய கண்களை மயக்கி இருந்தது. தான் எப்பேற்பட்ட ஆபத்தில் இருக்கிறோம் என்பதை மறந்தவனாய் தேனின் மேலேயே நாட்டம் கொண்டிருந்தான். இன்றைய மனிதனின் நிலைமையும் அதுதான். சிற்றின்பத்தின் மோகத்தில்தான் அவன் நாட்டம் கொண்டிருக்கிறான். பாவ சந்தோஷங்கள் தான் அவனுடைய மதியை மயக்கிருக்கிறது. ரட்சிப்பை குறித்தோ நித்தியத்தை குறித்தோ அவனுக்கு அக்கறை இல்லை. நரக கடலை குறித்த சிந்தனை இல்லை. கர்த்தருடைய வருகை சமீபமாகிவிட்டது என்கிற உணர்வும் இல்லை. எல்லா பக்கத்திலும் ஆபத்து சூழ்ந்திருக்கிறதை உணராமல் சிற்றின்ப மயக்கத்தில் மூழ்கி கிடக்கிறான். அப்படித்தானே அன்று சிம்சோன் சிற்றின்ப மயக்கத்தில் மயங்கி கிடந்ததினால் இஸ்ரவேலின் நியாயாதிபதியாய் உயர்ந்திருந்த போதிலும் எல்லாவற்றையும் இழந்து போக வேண்டியதாயிற்று. இயேசு சொன்னார், நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். எப்படியெனில் ஜலப்பிரளயத்திற்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது வரை. ரோம சாம்ராஜ்யம் வீழ்ச்சியடைவதற்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? தங்களை சுற்றியிருக்கிற எதிரிகளை மறந்து அவர்கள் புசித்து குடித்து வெறித்துக் கொண்டிருந்ததால் அவர்களை பகைவர்கள் எளிதில் மேற்கொண்டார்கள். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வருகைக்காய் ஆயத்தப்படுங்கள். எப்பொழுது என் அன்பு இரட்சகர் வருவார் என்று ஒவ்வொரு நிமிடமும் எதிர்பார்த்து கொண்டிருங்கள். இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. மத்தேயு இருபத்தி ஐந்து ஆறு.